அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு பெண் பேசுகிறேன். நான் ஒரு குழந்தையாக இருந்தேன். நான் ஒரு சிறுமியாக இருந்தேன். ஒரு பிடி தசை கூட இல்லாத என் மார்பகங்களிலோ என் அந்தரங்க உறுப்பிலோ ஒரு துளி காமம் கூட சுரந்திருக்க வாய்ப்பே இல்லையே. பிறகெப்படி என் பிஞ்சு அங்கங்களை பிசைந்து மோகம் பருகினீர்கள்? நான் கட்டிளமை பெண்ணாக இருந்தேன். என் உடலில் ஏற்படும் மாற்றங்களை என்னாலேயே புரிந்து கொள்ள இயலவில்லையே. பிறகெப்படி என் அனுமதியின்றி என்னை தொட்டு என் அங்கங்களை சிதைத்தீர்கள்? நான் இன்னொருவருக்கு மனைவியாக இருந்தேன். என் உடலை அவருடன் மட்டுமே பகிர்ந்து கொண்டிருந்தேன். நீங்கள் வேட்டை நாய்களாக மாறி என் மார்பகங்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளைக்கான பால் அதில் இடைவிடாமல் சுரந்து கொண்டிருந்ததே. ஒரு பச்சை குழந்தை பசியாறுவதற்காக வென்றாலும் என்னை உயிரோடு விட்டிருக்கலாமே. நான் ஒரு கிழவியாக இருந்தேன். என் உடல் முழுவதும் தோல் சுருங்கி போயிருந்தது. என் மார்பகங்கள் சூம்பியிருந்தன. கூந்தல் நரைந்து பற்கள் உதிர்ந்திருந்த உடலில் காமம் மட்டும் எப்படி அத்தனை இளமையாக தெரிந்தது? சரி, எனக்கு பிடித்த ஆடைகளை கூட நான் அணியவில்லை. என் பள்ளி சீருடையில் என் முகம் மட்டும்தான் தெரிந்தது. கண்களுக்கு மையோ உதட்டிற்கு சாயமோ கூட நான் பூசிக்கொள்ளவில்லை. நான் மருத்துவராக இருப்பதால் புனிதமான வெள்ளை கோட்டையும், நான் ஒரு சட்டத்தரணியாக இருப்பதால் கௌரவமான கருப்பு கோட்டையும் தான் அணிந்திருந்தேன். சுடிதாருக்கு துப்பட்டாவும் இடுப்பை மறைக்கும் சேலை மடிப்புகளும் சித்தாள் வேலையின் போது மேலுடலை முழுவதுமாக மூடிய பெரிய ஷர்ட்டையும் நான் ஒருபோதும் அணியத் தவறியதில்லை. வீதியில் இறங்கி வேலை செய்யும் துப்புரவு தொழிலாளி முதல் விமானி, மாலுமி, ஏன் விண்வெளி வீராங்கனையாக இருந்த பொழுதிலும் கூட என் உடலை ஆடைகளால் போர்த்தித்தான் வைத்திருந்தேன். பிறகு ஏன் நான் கற்பழிக்கப்பட்டேன்? நான் வீட்டை விட்டு வெளியில் செல்லவில்லை. நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு ஆசிரியராக இருந்து வளமான ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு தர முயல்கிறேன். நான் ஒரு வைத்தியராக இருந்து பல உயிர்களை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஒரு பாடகியாக, ஒரு நடிகையாக இருந்து உங்கள் எல்லோரையும் தினமும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் ஏதோ ஒரு வகையில் நான் உங்களுக்கு உறுதுணையாகத்தான் இருக்கிறேன். பிறகும் ஏன் நான் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்படுகிறேன்?
பெண்கள் நள்ளிரவில் நடுவீதியில் நின்றாலும் மிகவும் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் நிற்பாள். பெண் என்பவள் வெறுமனே ஒரு பாலியல் பொம்மை அல்ல. தனிமையில் பெண் என்பது ஆண் இனத்தின் வாய்ப்பு அல்ல, அது ஆண் வர்க்கத்துக்கே உரிய பொறுப்பு என்பதை ஒரு சில ஆண்கள் எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? மம்தா, வித்யா, அசிஃபா இவர்களுடைய வரிசையில் இன்னும் எத்தனை பெண்களை கொன்று தீர்த்தால்தான் இந்த அநீதிக்கு எதிரான சட்டம் அமுல்படுத்தப்படும் என்பதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த சட்டங்களை தங்கள் கடமையை செய்விக்கச் செய்ய எங்கள் உயிரை கொடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் பெண்கள் பேசுகிறோம். நன்றி.